ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சுபத்திரை. கிணற்றுக்கட்டின் மேல் நான் உட்கார்ந்திருந்தேன். அது ஒரு விசித்திரமான கிணறு. இல்லை, பல இடங்களில் இப்படி இருக்கக்கூடும். எங்கள் வீட்டு பக்கத்தில் பாதியும் அடுத்த வீட்டு நிலத்தில் பாதியுமாக அந்த கிணறு இருந்தது. கிணற்றுக்கு மேலாக எல்லைக்கு நேராய் மதில் கட்டப்பட்டிருந்தது. கிணற்றுக்கு இந்த பக்கத்தில் இருந்தவர்கள் அந்த பக்கத்தில் இருப்பவர்களை பார்க்க முடியாது. உயரமான மதில்தான். நான் கிணற்றுக்கட்டின் மேல் இருந்தேன். கிணற்று நீர் சுத்தமான கண்ணாடி போல் இருந்தது. அங்கே என்னுடைய நிழல் தெளிவாகவும் அழகாகவும் தெரிந்தது. என்னுடைய பிம்பத்தின் அழகிலேயே நான் மயங்கி போய் பெருமையுடன் இருந்தேன். மதிலுக்கு அந்த பக்கத்தில் ஏதோ சத்தம் கேட்டது. அடுத்த நிமிடம் கிணற்றுக்குள்ளே அவளுடைய உருவம் தெரிந்தது. அவளை எனக்கு நன்றாக தெரியும். சுபத்திரையை தெரியாதவர்களும் இந்த ஊரில் இருக்கிறார்களா? அதற்கு வாய்ப்பில்லை. அவள் ஒரு அழகி. நீருக்குள்ளேயே தோன்றிய அந்த நிழலில் அழகு இன்னும் சோபித்தது. அவளுடைய கையில் வாளி இருந்தது, தண்ணீர் அள்ளுவதற்காக. ஆனால் அவள் கிணற்றுக்குள் விடவில்லை. என்னை பார்த்தாள், அதாவது என் நிழலை பார்த்தாள். நானும் அவள் உருவத்தை தான் பார்த்து கொண்டிருந்தேன். என்ன வெட்கக்கேடு! அவள் சிரித்து விட்டாள் என்னை பார்த்து. நான் கலங்கிவிட்டேன். அதன்பின் அங்கே இருக்க என்னால் முடியவில்லை. அதனால் உடனே எழுந்து ஓடி வந்துவிட்டேன். பிறகுதான் நான் யோசித்தேன். அன்று முழுக்க அதை பற்றிய யோசனைதான், வேறு ஒன்றிலும் மனம் செல்லவில்லை. அதை ஒரு அற்ப விஷயம் என்று தள்ளிவிடவும் முடியவில்லை. நான் ஏன் ஓடி வந்துவிட்டேன்? அதற்கு அவளுடைய சிரிப்பிதான். என்னை பற்றி அவள் என்ன நினைத்திருப்பாள்? உணர்ச்சியற்ற உருவம் என்று நினைத்திருப்பாளோ? நினைக்கட்டுமே, அந்த விபச்சாரி எப்படியாவது நினைக்கட்டும். ஆம், அவள் விபச்சாரிதான். சிலர் அவளுடைய கணவன் அவளை விட்டுவிட்டு ஓடிவிட்டான் என்று சொல்கிறார்கள். வேறு சிலர் இவள்தான் அவனை துரத்தி விட்டாள் என்று சொல்கிறார்கள். எனக்கு ஒன்றும் நிச்சயமாக தெரியாது. அவளும் அவளுடைய தாயாரும் 3 மாதங்களுக்கு முன்புதான் என் வீட்டுக்கு அருகில் இருக்கும் வீட்டுக்கு வந்தார்கள். உண்மையில் சுபத்திரை அழகானவள். அவளுக்கு ஒரு 20 வயது வரையில் இருக்கும். அவளுடைய தாய்க்கு 40, 45. அவள் கிழவியாகிவிட்டாள். சுபத்திரையின் வீட்டுக்கு பிரதானமாக 3 பேர் வருவதாக நான் கவனித்திருக்கிறேன். ஒருவன் சாடையாக தலைநெறித்தவன், ஆனால் நல்ல தனவந்தன் போல காணப்பட்டான். இன்னொருவன் ஒரு பிராமணன், 30 வயது இருக்கும். கடைசி பேர் வழி ஒரு இளைஞன், 18 வயது தான் இருக்கும். இந்த மூவரும் சேர்ந்தோ தனித்தனியாகவோ சுபத்திரையின் வீட்டுக்கு அடிக்கடி போகிறார்கள். அந்த 3 பேர்களுக்கும் அவள் இடமளித்து கொண்டுதான் இருந்தாள். அன்று மாலை நடந்த விஷயம் என் மனதை கலைத்து கொண்டே இருந்தது. அவள் எதற்காக சிரித்தாள்? என்னையும் தன் வலையில் இழுத்து விடவா? விபச்சாரி. ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரன் என்ற முறையினாலோ? எப்படி இருந்தாலும் நான் அப்படி அவளுடைய முகத்தை முறித்து ஓடி வந்திருக்க வேண்டியதில்லை. கவனிக்காதது போல் இருந்திருக்கலாம். ஏன், நானும் கூட சிரித்தால்தான் என்ன வந்தது? அவள் அழகானவள்தான். அழகு விஷமுள்ள மலரைப் போல. அடுத்த நாளும் கிணற்றுக்கட்டில் போயிருந்தேன். வேண்டுமென்றேதான். அவள் வரமாட்டாளா என்று என் மனம் நினைத்தது. ஏன் நினைத்தது என்று எனக்கே தெரியவில்லை. நான் இருக்கிறேன் என்று அவளுக்கு தெரிவதற்காக மெல்ல, ஆனால் அவளுக்கு கேட்கும்படியாக ஒரு பாட்டை வாய்க்குள் முணுமுணுத்தேன். அது கேட்டதுதானோ என்னவோ, அவள் வந்தாள். அவள் பார்த்தாள், நானும் பார்த்தேன். நீருக்குள் தான். ஆனால் அவள் சிரிக்கவில்லை. அவள் பார்வையிலே ஒரு கனிவு, இரக்கம், நாணம், மரியாதை எல்லாம் தெரிந்தன.
நான் சிரித்து விட்டேன். நான் ஓடவில்லை, என்னுடைய மானத்தை காப்பாற்றி விட்டாள். பதிலுக்கு சிரித்தாள். நேற்று ஏன் ஓடிவிட்டீர்கள் என்று கேட்டாள் துணிந்து. என்னுடைய நெஞ்சில் ஈட்டியால் குத்தியது போல் இருந்தது. என்னுடைய கோழைத்தனத்தை நினைத்து வெட்கினேன். அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. நல்ல வேளை என்னுடைய நிலைமையை அறிந்துதான் போலும் சிரித்துக்கொண்டே தொம்மென்று வாளியை கிணற்றுக்குள் விட்டாள். நீர் கலங்கிற்று. நிழல்கள் மறைந்தன. என் மனம் ஆறுதல் அடைந்தது. ஏன் கலங்கிவிட்டாய் என்றேன். தண்ணீருடன் வாளியை மேலே இழுத்தாள் சுபத்திரை. சிறிது நேரத்திற்கெல்லாம் தண்ணீரின் அசைவு நின்றுவிட்டது. எங்கள் இருவரின் உருவமும் தெரிந்தது. அவள் சிரித்துக்கொண்டே இப்போது பாருங்கள் என்றாள். நான் குறும்பாகவே எதை என்றேன். நீங்கள் பார்க்க விரும்புவதை என்று அவள் சாமர்த்தியமாய் பதில் சொல்லிவிட்டாள். நான் வெட்கி போனேன். நான் போகட்டுமா என்றாள். அவசரமோ என்றேன். இல்லை, இருந்தாலும் இங்கேயே நிற்க வேண்டும் என்றாள். நான் மறுபடியும் மௌனியானேன். எங்கேயோ போகிறோமோ, என் நினைத்த போதெல்லாம் சந்திக்கலாமே என்று சமாதானம் கூறிவிட்டு அவள் போய்விட்டாள். நான் பெருமூச்சு விட்டேன். என் உள்ளத்தில் பல பல எண்ணங்கள், கற்பனைகள் சஞ்சாரம் செய்தன. அவற்றை அடக்கிக் கொள்ள என்னால் முடியவில்லை. எங்கேயோ போகிறோமா, நினைத்த போதெல்லாம் சந்திக்கலாமே என்ற வார்த்தைகள் என் மனதில் இடைவிடாது சுழன்று கொண்டே இருந்தன. அவள் என்னை அடிக்கடி காணவும் பேசவும் விரும்புகிறாள் என்று அந்த வார்த்தைகள் எனக்கு தெரிவித்தன. இது கூடவா தெரியாமல் போகும்? இதனால் என் மனம் ஏனோ பூரிப்படைந்தது. உண்மையை சொல்லுவதில் வெட்கம் என்ன? நான் அவளை, அவளுடைய ஈனமான வாழ்வை வெறுத்தேன். ஆனால் என் மனதை கட்டுப்படுத்த என்னால் முடியவில்லை. அது சுபத்திரையின் மோகனத்திலே லயித்து விட்டது. அவள் மேல், அந்த விபச்சாரியின் மேல் நான் காதல் கொண்டு விட்டேன். அவள் வெற்றி பெற்று விட்டாள். சுபத்திரையை காணவும் அவளோடு பேசவும் நான் ஆவல் கொண்டேன். அதுவே என் இன்பத்தின் லட்சியமாகவும் வாழ்வின் உன்னதமான நேரமாகவும் ஆகிவிட்டது. அடிக்கடி அவளோடு பேசுவதாலேயே என் வாழ்க்கை இன்பமுடையதாகின்றது. கிணற்று நீருக்குள்ளே அவளுடைய அழகிய உருவத்தை காணுவதனாலேயே என் உள்ளம் ஆறுதல் அடைகின்றது. அவளாக கேட்டுக்கொண்டதன் பேரில் அவளுடைய வீட்டுக்கும் நான் போகலானேன். அவளுக்கு பக்கத்தில் நேர் நேராக இருந்து சல்லாபிக்கலானேன். அவளுடைய பேச்சுக்கள் எனக்கு மிகவும் பிடித்தன. அவளுடன் பேசிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. தங்கம் போன்ற இருதயம் உடையவள். அவளுடைய அகத்தின் அழகுதான் முகத்தில் தெரிகிறது. லட்சுமிகரமாய் அவள் எப்படி விபச்சாரியானாள் என்பது எனக்கு ஆச்சரியமாய் இருந்தது. ஆஹா, எவ்வளவு நல்ல பெண்! அவளுக்கு இருக்கும் கெட்ட பெயரை பற்றி கேட்டுவிடலாம் என்றால் எப்படி கேட்பது? மனத்திடம் வரவில்லை. அவளுடன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த இளைஞன் வந்தான். அதற்கு மேல் அங்கே இருக்க எனக்கு விருப்பமில்லை. நான் போகிறேன் என்று எழுந்தேன். ஏன் என்றாள் சுபத்திரை திகிலுடன். நான் அந்த இளைஞனை பார்த்தேன். அவளுக்கு தெரிந்துவிட்டது. அவள் ஒன்றும் பேசவில்லை. வாட்டமுற்ற அவள் முகத்திலே சிறிது கோபமும் தெரிந்தது. நான் வெளியே வந்தேன். தெருவுக்கு வந்ததும் உள்ளே சுபத்திரை பேசுவது கேட்டது. இனிமேல் இங்கே நீர் வர வேண்டாம், போய்விடும். நான் எங்கள் வீட்டுக்குள்ளே போய்விட்டேன். யோசனை அதிகரித்து கொண்டே வந்தது. இவள் எதற்காக அவனை துரத்துகிறாள்? என்னை திருப்திப்படுத்தவா?
சுபத்திரையின் மனப்போக்கை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. கடைசியில் அவளையே கேட்டுவிடுவது என்று தீர்மானித்தேன். அந்த தீர்மானத்தோடு தான் அன்று அவளுடைய வீட்டுக்கு போனேன். சுபத்திரை ஆனந்தத்துடன் என்னை வரவேற்றாள். நான் எதிர்பார்த்த கேள்விதான் எனக்காக காத்து கொண்டிருந்தது. 4 நாளாய் ஏன் இந்த பக்கம் வரவில்லை? வரவில்லை. விஷயத்தை சொல்லிவிடலாம் என்று பார்த்தேன். ஆனால் ஏனோ தயங்கினேன். என் மீது ஏதாவது கோபமா? உன்மீதா? பின் அந்த வாலிபர்? நான் துணிந்து கேட்டேன். ஆமாம், அவன் ஏன் இங்கு வருகிறான்? அவள் முகம் சொல்ல முடியாத விகாரமடைந்தது. பரிதாபத்துடன் என்னை பார்த்தாள். நீங்கள் அவசியம் அறிய வேண்டுமா? அறிய வேண்டியதுதான், நீ இஷ்டப்பட்டால். என்னுடைய சிந்தனையை அது குழப்பிக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் சொல்கிறேன். உங்களிடம் நான் எதையுமே மறைக்கப் போவதில்லை. என்னுடைய உள்ளம் நடுங்கிற்று. அவள் என் மீது உண்மையான பாசம் வைத்து விட்டாள் என்பதை அறிந்து கொண்டேன். அவள் தயக்கத்துடன் சொன்னாள். அவர் மாத்திரமல்ல, வேறும் 2 பேர் வருகிறார்கள். எனக்கு தெரியும் அவர்கள் ஏன் வருகிறார்கள் என்பதுதான். என்னைப் போல அவர்களும் உன்னுடைய நண்பர்களா? உங்களோடு அவர்களை ஒப்பிடாதீர்கள். அவர்கள் கெட்ட எண்ணத்துடன் வருகிறார்கள். நான் அவர்களுக்கு இடமளித்து விட்டேன். சுபத்திரை கரங்களில் முகத்தை புதைத்து கொண்டு விம்மி விம்மி அழுதாள். பார்க்க பரிதாபமாய் இருந்தது. ஏன் இந்த குப்பையை கிளறினேன் என்று என்னையே நொந்து கொண்டேன். சுபத்திரை! அவள் நிமிர்ந்து பார்த்தாள். நான் மௌனமாக அவளுக்கு அனுதாபம் தெரிவித்தேன். சிறிது நேரம் கழிந்தது. நான் தெரிந்திருந்தும் உன்னுடைய புண்பட்ட உள்ளத்தை குத்திவிட்டேன். என்னை மன்னித்துக் கொள் என்றேன். இல்லை, என்றோ ஒரு நாள் சொல்லிவிட வேண்டியதுதான். உங்களிடம் சொன்ன பிறகு சிறிது ஆறுதலாய் இருக்கிறது என்றவளிடம், உன்னுடைய குற்றத்தை உணர்ந்து விட்டாயல்லவா? உணர்ந்து விட்டேன். இனி உணர்ந்தென்ன? இன்பத்தேன் நிறைந்து கிடக்க வேண்டிய இந்த புஷ்பம் கொடிய விஷப்பாண்டமாகிவிட்டது. அவள் தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருந்தாள். நான் எழுந்து போய் அவன் கரங்களை பிடித்து என்னோடு அணைத்து கொண்டேன். அவள் தன் தலையை என் மார்பின் மீது பொருத்தி கொண்டாள். அவளுடைய சுவாசத்திலே, பார்வையிலே, முகபாவத்திலே சாந்தி பிறந்தது. ஆனால் விம்மிக்கொண்டே இருந்தாள். சுபத்திரை, நான் உன்னை காதலிக்கிறேன் என்றேன். அவள் நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்கள் ஆனந்தத்தால் அகல விரிந்தன. எனக்கு போதும் என்றாள் பெருமூச்சுடன். உன் களங்கம் அழிந்துவிட்டது. நீங்கள் அழித்து விட்டீர்கள். உன்னை என் மனைவியாக்குகிறேன். அவள் என்னை இறுக அணைத்தாள். இந்த உலகத்தில் எந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்று தவித்தேனோ அந்த இன்பத்தை அடைந்து விட்டேன் என்றாள். அடுத்த நாள் என் உள்ளம் கிளுகிழுத்து கொண்டிருந்தது. அதிகாலையில் கிணற்றடிக்கு போனேன். ஒரு விபச்சாரியின் உள்ளத்துக்கு ஆறுதல் கொடுப்பதற்காக என்னை என் அந்தஸ்தை தியாகம் செய்தேன் என்று ஒரு நினைப்பு. அதில் கொஞ்சம் பெருமை. ஆனால் உண்மையை நான் ஒத்துக்கொள்கிறேன். நான் ஒரு தியாகமும் செய்யவில்லை. அவளுடைய சௌந்தரியத்திலும் தங்கமான குணத்திலும் நான் மயங்கிவிட்டேன். அன்று கிணற்றடிக்கு போனேன். அவள் வரவில்லை. என்னுடைய காரியங்களை மிகவும் ஆறுதலாகவே செய்தேன். ஆனால் அதுவரையும் அவள் வரவே இல்லை. ஒரு சின்ன ஏமாற்றம்தான். அதனால் அவளை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் மிகவும் அதிகரித்தது. அவளுடைய வீட்டுக்கு போனேன். வீடு பூட்டியிருந்தது. நான் பிரமித்தேன். கொஞ்ச நேரம் மௌனமாக நின்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பினேன். சுபத்திரை எங்கே? அவளுடைய தாயார்? கேள்விகளும் சமாதானங்களும் உள்ளத்தை நிரப்பின. இந்த சமயத்தில் சுபத்திரையின் வீட்டு வேலைக்கார பையன் வந்தான். என்னுடைய உணர்ச்சி அதிகமாயிற்று.
என்னடா என்றேன். அவனும் கொஞ்சம் படபடப்போடுதான் சொன்னான். அம்மாவும் பெரியம்மாவும் ராத்திரியே போய்விட்டார்கள். போய்விட்டார்களா? ம். எங்கே? எங்கேயோ. உனக்கு தெரியாதா? அவர்கள் சொல்லவில்லை. நான் மௌனமாக இருந்தேன். உள்ளம் வெடித்துவிடும் போலிருந்தது. இங்கே ஏன் வந்தாய்? அவன் மெதுவாக மடியிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து என்னிடம் கொடுத்தான். உங்களிடம் அம்மா கொடுக்க சொன்னார். என் இருதயம் திக் திக்கென்று அடித்தது. கைகள் நடுங்கின. கடிதத்தை வாங்கி கொண்டு அவனை போகும்படி தலையசைத்தேன். அவன் போய்விட்டான். நடுங்கிய கைகளுடன் கடிதத்தை விரித்து வாசித்தேன். தேகமெல்லாம் பதறிற்று. பிரியமுள்ள என் காதலருக்கு வணக்கம். நான் ஏதாவது தவறுதலாக காரியங்கள் செய்துவிட்டால் என்னை மன்னியுங்கள். இன்றிரவே இந்த ஊரை விட்டு போகிறேன். என்னுடைய வாழ்வில் எனக்கு கிடைக்க முடியாததாக எந்த இன்பம் இருந்ததோ அந்த இன்பத்தை அடைந்து விட்டேன். விஷமுள்ள இந்த மலருக்கு அமிர்தத்தின் இனிப்பை நீங்கள் காட்டிவிட்டீர்கள். இதுவே எனக்கு போதும். என் உள்ளம் ஆறுதல் அடைந்து விட்டது. எந்த நட்சத்திரம் என் வாழ்வில் ஒரு கண நேரமேனும் ஒளியை காட்டியதோ அந்த நட்சத்திரம் மங்கி போவதை நான் விரும்பவில்லை. உங்களுடைய மேன்மையான இருதயத்தில் அமரத் தகுதியற்ற இந்த பாவியை மறந்துவிடுங்கள். கரைப்பட்ட என் வாழ்வு சாம்பலாகி போகட்டும். வருத்தத்துடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், என்னை மறந்துவிடுங்கள். எவ்வளவு கஷ்டத்துடன் இந்த கடிதத்தை எழுதுகிறேன் என்பது ஈஸ்வரனுக்கே தெரியும். என் ஆயுள் முழுவதும் அந்த ஒரு கண நேர இன்பத்தை நினைத்து கொண்டு ஆறுதல் அடைகிறேன். சுவாமி, என்னை மறந்து விடுங்கள். உங்கள் உள்ளம் கரைப்படக்கூடாது. என்னை மறந்து விடுங்கள். இப்படிக்கு சுபத்திரை. என் கையில் பிரித்தபடியே கடிதம் கிடந்தது. என் உள்ளத்திற்கு எப்போதைக்கு ஆறுதல் வரும்? அவளை எப்படி மறப்பேன்? இந்த காதலை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.